ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீடியோ போட்டிருக்கேன். அங்கே பாருங்கள், பாய்லூர் பிரிட்ஜே சொல்லுவாங்க. அதுதான் நம்ம ஈசிஆர் பக்கம் இருக்குது. கல்பக்கத்துலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் இந்த பிரிட்ஜு. இது பார்த்திங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் எவ்வளோ அழகாக தண்ணி பார்த்திங்களா, அவ்வளோ தண்ணி நிரம்பியிருக்கு. இது என்ன மழை பெஞ்சுன்னா இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சு ரொம்ப நாள் ஆனதுனால டேம் வரைக்கும் இருக்குது. இங்கே பாருங்கள், வெயில் சம்மரே இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போயும் மக்கள்லாம் குளிக்க வந்துட்டாங்க. இன்னும் ஏப்ரல் மேலாம் அதிக வெயிலாக இருக்கும், அதிக மக்கள் வந்து குளிப்பாங்க. டேமும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பக்கம் போகிறவங்களா இருந்தால் இறங்கி போயிட்டு பாருங்கள், நீங்களும் குளித்து என்ஜாய் பண்ணுங்கள். இது எங்கள் ஊருக்கு பக்கத்துலன்றதுனால நாங்கள் அடிக்கடிக்கு போவோம். சரி, நான் போனதுனால எங்கள் வீட்டுக்காரர் இங்கே குளிக்க போனார். அதான் ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுவோமேன்னு போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடியெல்லாம் டேம் கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் தான் மழை பெஞ்சா தண்ணி இருக்கும். ரெண்டு நாள்லேயே பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியும் கடலுக்கு போயிடும். வெறும் மணல் திட்டு தான் அங்கங்கே தெரியும், தண்ணியே இருக்காது. மீன் பிடிச்சிட்ருக்காங்க இந்த பக்கம். ஆனால் இப்போ இந்த டேம் கட்டினதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த பிரிட்ஜிலேருந்து பார்த்தாலே அவ்வளோ தண்ணி சேவிங்ஸில் இருக்கும், அவ்வளோ தண்ணி சேவில் இருக்குது. இதே இது செங்கல்பட்டு சைடு அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இதை நம்பி எவ்வளோ விவசாய கிராமங்கள்லாம் இருக்குது. இதை நம்பி தான் விவசாயம் பண்ணுறாங்க. நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.